ஹாய் உறவுகளே, வாங்க வணக்கம். சுவையான குச்சி கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க உறவுகளே பார்க்கலாம். சர்க்கரை தொட்டு சாப்பிட்றத விட பனிக்காலத்துக்கு இந்த மாதிரி மிளகாய் போட்டு காரமாக நல்லா சமைச்சு சாப்பிட்டா சளி பிடிக்காது, குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம் உறவுகளே. இதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க உறவுகளே விரிவாக வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குச்சி கிழங்கு வந்து வேக வச்சு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப குழையிற மாதிரி வேக வைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு ஆரமாக வேக வச்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம் உறவுகளே. நான் இன்றைக்கி ஊற்றின எண்ணெய் டோர் எண்ணெய் தான். எண்ணெய் காய்ச்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொடிஞ்சு வந்ததும் வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு தான் உறவுகளை போட்டிருக்கேன். ஏன்னா தம்பிங்களுக்கு ஸ்கூல் கொடுக்கறதுக்கு தான், அதனால் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணுன்னா அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வணங்கின வாட்டி நம்ம வந்து வெங்காயத்துக்கு தேவையான நைஸ் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வெங்காயத்துக்கு மட்டும் சேர்த்துக்கிறோம் உறவுகளே. இல்லைன்னா வெங்காயம் வந்து ரொம்ப சப்புன்னு இருக்கும், ஒன்றுமே உரைக்காது. நல்லா வணங்கின வாட்டி கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம வந்து தக்காளி கூட சேர்த்துக்கலாம் உறவுகளே. தக்காளி வந்து இப்போ ஹை ரேட்டாக இருக்குது, அதனால் தக்காளி வேணாம். நீங்கள் சேர்த்துக்கிறதா தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இது பொடி, சிக்கன் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம் உறவுகளே. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. நான் மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன்னா பசங்க தானே சாப்பிட போகிறாங்க, காரம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வணக்கிட்டு கொஞ்சமாக அதுலேயே மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். எண்ணெயிலே போட்டு மஞ்சள் பொடி வணக்கினா தான் வந்து அந்த பச்சை வாசம் போகும். நல்லா வணக்கலாம் உறவுகளே. வணக்கிட்டு நம்ம இப்போ வந்து நறுக்கி வச்சுருந்த குச்சி கிழங்கு அதில் போட்டு உப்பு குச்சி கிழங்கு தேவையான அளவு போட்டுட்டு கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா எல்லாமே பொடியெல்லாம் கலக்கிற மாதிரி கிளறிக்கலாம். நீங்கள் எண்ணெய் வேணால் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நான் எண்ணெய் ஆரமாக தான் உறவுகளே ஊற்றிருக்கேன். பாருங்கள், நமக்கு தேவையான குச்சி கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. எங்கள் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க உறவுகளே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.